சரி, பொதுவாகவே வந்து ஒரு திருமண வாழ்க்கைக்கு எத்தனை வருட காலம் நம்ம வந்து அஹ், பொருத்தம் பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருப்போம். குறைந்தபட்சம் இருபது வருடங்களாவது திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்தி இருக்கோம். ஏன் அப்படி சொல்றோம்னா, அந்த இருபது வருட காலங்கள் எந்த மாதிரியான சூழ்நிலையை நீங்க வந்து சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லிடுவோம். ஏன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எ- யாரால உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும், அதே போல எந்த சமயத்துல கணவருக்கும் மனைவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அஹ், எந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து நம்மளால சொல்லிட முடியும். அப்போ அந்த பொருத்தங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அது ALP முறையில் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பிரிவை நோக்கி நீங்கள் செல்ல மாட்டீங்க அப்படிங்கிறத தான் இங்கே தெளிவாக சொல்கிறோம். இதே நீங்கள் பார்க்குற முறையில், அதாவது பழைய பஞ்சாங்க முறையில் வந்து நீங்கள் ஒரு ஜாதகத்தில் வந்து திருமண பொருத்தம் பார்க்குறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஓவரால் ப்ரெடிக்ஷன் மட்டுமா தான் இருக்கும். ALP முறையில் நீங்கள் பார்க்குற திருமண பொருத்தம் உங்களுக்கு எந்த வருஷம் எந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்கும், அது எந்த எத்தனை வருஷத்திற்கு நீடிக்கும் அப்படிங்கிறதையும் அது எப்போ முடியுங்கிறதையும் தெளிவாக நம்ம சொல்லிட முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்கிறோம்.